சொல்லாம் சரி அதாவது ஒரு அழகான கேள்வி கேக்குறாங்க திருமறை குரான் அல்லா சொல்றான் மின்னகலா துசிமியுள் மௌத்தா இறந்து போனவர்களை உம்மால் செவியேற்க செய்ய முடியாது குரான்ல உள்ள ஒரு வசனம் இன்னொரு வசனத்தில் அல்லா சொல்கிறான் ஒமா அந்ததி முஸ்மின் மன்பில் கபூர் சமாதிகளில் உள்ளவர்களை கபருக்குள்ளே உள்ளவர்களை உம்மால் கேட்க செய்ய முடியாது தெளிவாக சொல்றான் மௌத்தா போனாலும் கேட்க மாட்டாங்க கபூருக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்ட ஆட்களும் கேட்க மாட்டாங்க பேசுற பேச்சு எதையுமே கேட்க மாட்டார்கள்னு தெளிவாக சொல்லப்பட்டுருச்சு அது உங்களுக்கு தெரியுது அவங்க என்ன கேட்க வர்றாங்கன்னா இப்ப இறந்து போன ஆளுகளுக்காக வேண்டி நம்ம என்ன பண்றோம் அஸ்லாம் அலைக்கும் யாஹலல் குபூர் கபுராளிகளே உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிக்கும் நாங்களும் உங்களுடன் வந்து போறோம் அப்படின்னு ஒரு துவா அல்ல அஸ்லாம் அலைக்கும் தாரகோமின் முமினின் மூமின்களுடைய உலகமே உங்கள் மீது சலா உண்டாவட்டுமாக அன்தும் சல புனாக நீங்க முன்னாடி போயிட்டீங்க நாங்க பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறோம் இப்படி எல்லாம் நிறைய துவாக்களை ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் கபருக்கு போய் ஓதுவதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இப்ப அவங்க என்ன கேட்கிறாங்க கேட்டா இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்கள் குரான் இருக்குது ஹதீசல் என்ன இருக்கு உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக பேசுறோம் நம்ம என்ன பேசுறோம் உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக சொல்றோம் நீங்க முன்னாடி போய்ட்டீங்க, நாங்க பின்னாடி வரறோம்னு சொல்றோம். நாங்க உங்களை வந்து சேர போறோம்னு சொல்றோம். அப்ப இறந்தவர்களுக்கு இது கேட்குமா ஒரு ஆளுக்கு சலாம் சொன்னா கேடாதாங்கறே சொல்லணும். ஒரு ஆளுக்கு சலாம் சொல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன அர்த்தம்? தூங்கறவங்களுக்கு சொல்லுவீங்களா அஸ்ஸலாமு அலைக்கும்? தூங்கறவ அஸ்ஸலாமு அலைக்கும்னா பதில் சொல்ல மாட்டாரே. அப்ப சலாம் சொல்றதிலிருந்து என்ன விளங்குதுன்னா அவர் கேட்பாருன்னு விளங்குது. ஆனா குர்ஆனை பார்த்தா கேட்க மாட்டாங்கன்னு வருது. இப்போ என்ன செய்யறது? கேட்குமா கேக்காதாங்கறாங்க. கேட்கும்னு சொன்னா அந்த குரான் எதுக்கு மாத்தமா போயிடுது கேட்கும்னு சொன்னீங்கன்னு வைய கபூர்ல உள்ள கேட்க மாட்டாங்க குரான்ல இறந்தவர்கள் கேட்க மாட்டாங்க அதுக்கு எதிரா போயிடும் இப்போ என்ன பண்றது அப்ப ரெண்டையும் நம்ம நம்பி தான் ஆகணும் இதையும் நம்பணும் அதையும் நம்பணும் இது குரான் அல்ல அப்படியே வேதம் அது ரசூல் சல்லா சொன்னது இதை ஏத்துக்கிட்டா அதை மறுக்கிறாலும் தப்பு அதை தான் ஏத்துக்கிறோம் இதை தான் மறுக்க வேண்டாலும் தப்பா போயிடும் ரெண்டையும் ஏத்துக்கிற முடியுமா முடியும் அதில் ஒரு விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கி விட்டால் அதையும் ஏற்றுக்கிடுறான் இதையும் ஏற்றுக்கிடுறான் எப்படி அது இப்போ வந்து நேரடியாக நம்ம ஒன்று பேசுறோம்ல நேரடியாக பேசுன உடனே கேட்கும்னு எல்லா இடத்துலையும் நம்ம மாட்டோம் இப்போ நான் ஒரு அனிவாக ஒரு பாட்டு படிக்கிறார் என்ன படிக்கிறார் தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லுங்கிறாரு தென்றல் காற்று வழங்குமா தென்றல் காற்றுன்னு கூப்பிட்றாரு தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லு எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு அப்படிங்கிறாரு இப்ப காத்த கூப்பிடறாருல காத்துக்கு விளங்குமா விளங்காதுன்னு அவருக்கும் தெரியும் வேலை படிக்கிறவருக்கும் தெரியும் எழுதுனவருக்கும் தெரியும் கேக்குறவருக்கும் தெரியும் காத்துக்கு ஒண்ணு விளங்காது ஆனாலும் ஜென்ரல் காட்டுன்னு கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு இல்லையா அதையும் நான் ஒரு நிபா பெரிய ஆதாரம் எடுத்துக்கிறேன்னு நம்மளும் எடுத்துக்கிறோமே இந்த தாய்மார்கள் இருக்கிறாங்க அவங்க பெத்த பிள்ளைய தீக்கி வச்சுக்கிட்டு கண்ணேம்பாங்க மணியேம்பாங்க விளங்குமே ஏதாச்சும் இருக்கு கண்ணுண்டா கண்ணுன்னு சொல்றாங்க நம்மள மூக்குங்கிறாங்க மொழி ஏக்குறாங்க விளங்குமா அதுக்கு நம்ம மொத்த பிள்ளை தீங்கி வச்சுக்கிட்டு கண்ணேங்குறோம் மணி ஏங்குறோம் முத்தேங்குறோம் அப்படிங்கிறோம் இப்படிங்கிறமா இல்லையா ராஜாங்குறோம் ராஜா தீங்குறோம் என்னென்னமோ சொல்றோம் இதுல விளங்குமா அப்ப விளங்குனா தான் கூப்பிடணும் கிடையாது வேற ஒரு மெசேஜ் வைக்கிறதுக்கும் அப்படி சொல்லலாம் அதுக்கு என்ன அர்த்தம் நாலு பேர் பார்க்கும்போது போது இந்த பொம்பளை சொல்லுது நான் என் பிள்ளைய வந்து இப்படி நான் நான் விரும்புறேன் என் கண்ணை போல அதை பாவிக்கிறேன் என் மூக்க போல அதை பாவிக்கிறேன் என்னுடைய உடல் உறுப்பு போல நான் என்னோட அங்கமா நான் நினைக்கிறேன் என்னோட உயிராக நான் கருதுறேன் அப்படின்னு மத்தவங்களுக்கு ஒரு மெசேஜ் வைக்கிறதுக்காக வேண்டி அது என்ன பண்ணுது கண்ணு மணி என்னென்ன செய்யுது சொல்லுதே தவிர நம்ம சொல்றது அந்த குழந்தைக்கு விளங்கி நம்ம தாயார் நம்மை கண்ணு என்று சொல்கிறார்கள் அப்படி அப்படி அர்த்தம் அது விளங்கிற அதுக்கு இல்ல அப்ப நம்ம என்ன விளங்கணு அஸ்லாம் அலைக்கணும்னு விளங்குவாங்க அப்படி எடுத்துக்கிற தேவையில்லை அஸ்லாம் அலைக்கு என்ன மெசேஜ்னு கேட்டா அந்த துவாவை படிச்சு பாருங்களேன் உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாக நீங்க முன்னாடி போயிட்டீங்க நாங்க பின்னாடி வர்றோம் என்ன அர்த்தம் நாலு பேர் கேட்கிறவனுக்கு செய்தி இருக்குது என்னது இறந்தவர்கள் முன்னாடி போயிட்டாங்க நம்ம பின்னாடி வரப்போ ஆறுதல் அவ்வளவுதானே தவிர இந்த வார்த்தை அவர்கள் காதல விழும் என்று நீ எடுத்துக்கிற தேவையில்லை விழாமல் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறோம் ரசூல் செல்லா அலி செல்லம் அவர்கள் மக்காவை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் அந்த ஊரை பார்த்து பேசுறாங்க எப்படி பேசுறாங்க நீதான் எனக்கு ரொம்ப பிடித்தமான பூமி உலகத்திலேயே நீதான் எனக்கு பிடித்தமான பூமி உன்னை விட்டு நான் போறேங்கிறாங்க அப்ப மக்கா விளங்குமா மக்கா காது இருக்குதா மக்காங்கிற அந்த மண்ணுக்கு வந்து ரசூர்லா சொன்னது புரியுமா அப்படி அர்த்தம் இல்ல தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி நேருக்கு நேரம் பேசுற மாதிரி சில வாசகங்களை பயன்படுத்துவது மனிதர்கள்ட்ட வழக்கமா இருக்கிறது நம்ம இதை வந்து உங்கள் மீது சலா உண்டாட்டுமாங்க நேரடி அர்த்தம் கொடுக்கலாம் குரான் அப்படி இருக்கிறதுனால கொடுக்க கூடாது எப்ப கொடுக்கலாம் இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் குரான்ல இல்லாட்டி கபூர்ல உள்ளவங்க கேட்க மாட்டாங்க குரான்ல இல்லாட்டி சலாஞ்சுலன்னு வந்துருச்சு கேட்க முடியும் போயிடலாம் குரான்ல எல்லாம் என்ன சொல்றான் கேட்க மாட்டாங்க தெளிவா சொல்லி புட்டு சலாஞ்சுல சொன்ன என்ன அர்த்தம் கேட்காது நீ சொல்லு செய் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும்னு நீ துவா செஞ்சிருப்போம் அவ்வளவுதானே தவிர கேட்கும்னு எடுத்தாங்க சலான் சொல்லவும் செய்யணும் இது கேட்கும்னு எடுத்துக்க கூடாது அவ்வளவு வேண்டியது இல்ல யாருமே குடியிருக்காத வீடு உங்களுக்கு சொந்தமான ஒரு வீடு பூட்டி கிடக்குற வீடு அதுக்குள்ள நீங்கள் போனீர்களே ஆனால் அதுக்குள்ள நீங்க சலாம் சொல்லிக்கிறீங்க யாருக்கு சொல்றோம் குரான் இருக்கு சல்லி மோல அம்புசிக்கும் உங்கள் மீது நீங்களே சலாம் சொல்லிக்கிறீங்க நம்ம பூட்டி கிடக்குற வீட்டுல நம்ம நுழையும் போது அசலாம் அழைக்கும் யாருக்கு சொல்றமா இல்லையா அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இதை புரிஞ்சுக்கிட்டோம் சொன்னா ஒரு குழப்பம் வராது சலாம் சொல்லணும் தனி விஷயம் அது கேட்காதுன்னு தனி விஷயம் ஏன் கேட்காதுங்கிறோம் ஒரு ஆள் சொல்லியாச்சு ஏன் சலாஞ்சி ஒண்ணு சொல்லி சொல்லிட்டாங்க ரெண்டையும் ஏற்றுக்கிட்டோம் அவ்வளவுதான் விஷயம்